எப்படி புதுசு? அதுக்கு முன்னால அந்த சொல்லு பயன்படுத்தப்பட்டு நம்முடைய சமூக கல்வி புத்தகங்களை வந்து கிட்டத்தட்ட 7-8 வருஷங்களுக்கு முன்னால சுனாமி என்ற சொல் இருந்திருக்கு, நாம் அதை கவனிக்கல. அதே மாதிரி கவனிக்காம இருந்த ஒரு சொல் இன்றைக்கு எல்லார வாயிலை மனப்பாடம். என்னது? கவுன்சிலிங். இந்த கவுன்சிலிங் என்கிற அந்த வார்த்தை வந்து இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே மனப்பாடம். ஏன் மனப்பாடம் ஆச்சு தெரியுமா? சுனாமி வந்ததோட மக்களுக்கு நிம்மதி இன்னும் நல்லா போயிடுச்சு. அப்ப கவுன்சிலிங் பண்ணக்கூடியவங்க என்ன செய்தாங்க? அந்த கோர்ஸை விருத்தி செய்தாங்க, ஊர் ஊரா வந்தாங்க, பாதிக்கப்பட்ட ஏரியாவில் நின்றாங்க, கவுன்சிலிங் நடந்துகிட்டு இருக்கு, பயிற்சி நடந்துகிட்டு இருக்குது. டீச்சர்ஸ் மாற பிடிக்கிறது, ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யக்கூடிய ஆபீசர் மாற பிடிக்கிறது, ஸ்கூல் குழந்தைகளை பிடிக்கிறது. கவுன்சிலிங் பல வகைகள் இருக்குது. குழந்தைகளிடம் ஒரு மாதிரி, பெண்களிடம் ஒரு மாதிரி, தாய்மார்களிடம் ஒரு மாதிரி, படித்தவர்களிடம் ஒரு மாதிரி, பாமர மக்களிடம் ஒரு மாதிரி, பாதிக்கப்பட்டவர்களிடம் ஒரு மாதிரி, பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்களிடம் ஒரு மாதிரி. இப்படி இந்த கவுன்சிலிங் வந்து பல அமைப்பில். கவுன்சிலிங் என்னன்னு மன வளர்ச்சி, இந்த உள வளர்ச்சி. ஆக ஒரு மனிதனுடைய மனசு உடைஞ்சு போகக்கூடாது என்பதற்காக சில பயிற்சிகளை கொடுப்பாங்க. அம்பிட்டு தான் இந்த ஹதீஸ்ல நாங்க பார்க்கக்கூடிய விஷயம். இந்த quran வசனத்தை நாங்க பார்க்கக்கூடிய விஷயத்தை தான் இந்த கவுன்சிலிங் என்று கொடுத்துக்கிட்டு இருக்கிறத நாங்க பார்க்கிறோம். அப்ப அதை நாங்க பெருசுபடுத்தாம இருக்கிறது. இன்னொரு கவுன்சிலிங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. என்ன அதுன்னு சொன்னா, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை கனிமத்து பொருட்களை சஹாபாக்களுக்கு மத்தியில பங்கு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கனிமத்து பொருட்களை சஹாபாக்களுக்கு மத்தியில பங்கு வைக்கிறாங்க. இந்த பங்கு வச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல இந்த பங்கை எடுத்துக்கிட்டு போன ஒரு மனிதர் வந்து, அன்சாரி சேர்ந்த ஒரு சஹாபி வந்து இடையில இன்னொரு சஹாபியை பார்த்து சொல்றாரு, வல்லாஹி இன்னஹா லகிஸ்மத்து மா உரீத பிஹா வஜ்ஹுல்லாஹ். என்ன ரசூலுல்லாஹ் கொடுக்கறாங்களே இந்த பங்கு, இதுல இருந்தா நியாயம் கிடையாதுன்னுட்டாங்க. இதுல இருந்தா நியாயம் கிடையாதுன்னுட்டாங்க. அப்ப அந்த கேட்டுக்கு இருந்தவர் சொன்னாரு, நான் இதை போய் ரசூலுல்லாஹ் கிட்ட சொல்லுவேன். சொன்ன உடனே நான் இதை போய் நபி கிட்ட சொல்லுவேன், நீ இப்படி சொல்லிட்டு போறாய், நான் சொல்லுவேன் சொல்லிட்டு வாராங்க. வந்த உடனே ரசூலுல்லாஹ் சஹாபாக்களோட இருக்கிறாங்க. அப்ப மெதுவா குனிந்து காதுக்குள்ள ஃபசாரத்துஹு ஃபஷக்க ஸாலிக அலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வதகய்யர வஜ்ஹு வகதப ஹத்தா வதத்து அன்னி அம் லம் அகுன் அக்பர்துஹு. காதுல குனிஞ்சு இப்படி, யா ரசூலுல்லாஹ், ஒரு அன்சாரி தோழ உங்ககிட்ட இப்ப வேண்டிட்டு போறானே, சொல்லிட்டு போறான் யா ரசூலுல்லாஹ், நீங்க நியாயமா கொடுக்கலன்னு சொல்லிட்டு போறான் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லிட்டாங்க. காதுக்குள்ள பாக்குறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் அப்படியே சிவந்து அவருக்கு வேதனை வெளியாகி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே இந்த சஹாபி சொல்றாரு, நான் கவலைப்பட்டுட்டேன், அல்லாஹ் நான் இதை நபிக்கிட்ட சொல்லாம விட்டிருக்கணுமே, இந்த மனுஷன் இப்படி இத வேதனையில எடுத்துக்கிறாரேன்னு சொல்லி சஹாபி சொல்ற அளவுக்கு அவருடைய முகத்துல அந்த கோபம் வருகிறது. எல்லாருக்கும் அப்படித்தான் இருக்கும். சமூக சேவையில ஈடுபடுற ஒருத்தரை நீ சரியா செய்யல, நீதம் இல்ல என்று சொல்லி ஒருத்தர் சொன்னா அவர் பொங்கி எழுவுறார் இல்லையா, கோபம் பொத்துக்கிட்டு வருது இல்லையா, அப்ப அவரை புலையா நினைக்க கூடாது. எல்லாருக்கும் உள்ள ஒரு இயற்கை சுபாவம். உதாரணத்துக்கு இந்த மாநாட்டை நடத்துறதுக்காக வேண்டி பல சிரமங்களை பல மாதங்களாக மேற்கொள்றாங்க. இந்த மாநாட்டை அந்த பந்தல போடணும், இங்க தண்ணி வசதி ஏற்பாடு செய்யணும், இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு சமையலுக்கு ஏற்பாடு செய்யணும், இதுக்கு கரண்ட் வசதி ஏற்பாடு செய்யணும், இதுக்காக வேண்டி மாச கணக்கா பாடுபடுறாங்க. எனக்கு தெரியும், இந்த பந்தல் போடப்பட்ட ஆரம்ப கட்டத்துல இருந்து ஒவ்வொரு நைட்டும் இங்க காவலுக்கு ஆள் நிறுத்தப்பட்டிருக்கும். ஏ விடிய விடிய முழிச்சுக்கிட்டு ஒவ்வொரு குரூப் காவ காக்கும். ஒருத்தன் அந்த ஒரு குச்சை வச்சா முடிஞ்சு போச்சு கதை, கிடுகு முழுக்க எரிச்சு விட்டா முடிஞ்சிருவு கதை. அப்ப இப்படி எல்லாம் நித்திரையை இழந்து நிம்மதியை இழந்து கஷ்டப்பட்டு இதை செய்தவர்களிடத்திலையும் மனிதன் என்ற அடிப்படையில ஒரு குறைபாடு இருக்கத்தான் செய்யும். என்னது, ஒது செய்யற இடத்துல சேரா இருக்குதே, சாப்பாடு சரியா வந்து கிடைக்கலையே, நாங்க 2 சதம் எடுக்கலையே, இந்த குறை வரும். வார நேரத்துல அந்த கஷ்டப்பட்டு ஈடுபட்டு இருந்தாங்களே ஊழியர்கள், இந்த காரியத்தை மேற்கொண்டு இருந்தாங்களே, அவங்ககிட்ட போய் என்னப்பா என்ன அட்டடிச்ச, என்ன சாப்பாடு கொடுக்கறீங்க, இப்படியா கொடுக்கறது, எப்படி கோபம் வரும்? இப்படி கோபம் வரும். சம்பளம் இல்லாம அல்லாஹ்வுடைய மறுமை லாபம் ஒன்றுக்காக மாசக்கணக்கா ஒருத்தன் தன்னுடைய நேரத்தையும் தன்னுடைய பலத்தையும் நித்திரையும் இழந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறவன்ட்ட நடா நீ செஞ்சது என்று சொல்லி ஒருத்தன் சொன்னா எப்படி வரும் கோபம்? எப்படி வரும்? இப்ப மனுஷன் நிம்மதி இழந்து போவான். இப்ப நிம்மதி இழந்து போவான். ரசூலுல்லாவுக்கு நடந்துச்சே, ரசூலுல்லாஹ் விட இங்க இருக்கிறவங்க ஆத்மீகத்தை வென்றவர்கள் கிடையாது. யாரால் நான் உலகத்திலேயே நபியை விட ஆத்மீகத்தை வென்ற ஒருத்தர் இருப்பாரா? ஆன்மா பரிசுத்தமான ஒருவர் இருப்பாரா? கிடையாது. ஆனா அந்த ரசூலுல்லாவுடைய முகம் சிவந்துட்டு தான்டா பாருங்களேன். அந்த ரசூலுல்லா கிட்ட போய் அந்த செய்தியை சொன்ன சஹாபி ஆசைப்படுறாரு, ஐயோ நான் இதை சொல்லாம விட்டிருக்க வேண்டாமா, இந்த வேதனைப்படுறாரே என்று சொல்ற அளவுக்கு ரசூலுல்லாஹ் வேதனைப்பட்டாங்க. வேதனை வெறும் மனிதன் அடிப்படையில இந்த வேதனை வெறும். வந்த உடனே ரசூலுல்லாஹ் அந்த சமூகத்துக்கு, இந்த மனித சமூகத்துக்கு, இந்த முஸ்லிம்களுக்கு ஒரு கவுன்சிலிங் சொல்லி கொடுக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு ஏற்பட்டால் உங்களை நீங்கள் எப்படி கவுன்சிலிங் பண்றது?
உங்களோட அந்த வேதனை எப்படி தணிக்கிறது, உங்களோட மனசுல நோய் வராம எப்படி நீங்க உங்களை பாதுகாத்துக் கொள்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க பாருங்க, கத் ஊதிய மூசா பி அக்ஸர மின் ஸாலிக ஃபஸபர். ரசூலுல்லாஹ் என்ன வார்த்தை சொன்னா தெரியுமா? வேதனைப்பட்டு முகம் எல்லாம் சிவத்தது பின்னால கொஞ்ச நேரத்துல சொல்றாங்க, போகுது விடு. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க இதை விட சோதிக்கப்பட்டாங்க. அப்ப அதுக்கு முன்னால இன்னொரு பெருசை கொண்டாந்து வச்சா இது சிறுசா போகுது. நமக்கு ஏற்பட்டது என்ன? இதை விட தொந்தரவு பண்ணா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு அது தாரேன் இது தாரேன், அல்லாஹ் கிட்ட கேட்ட உடனே மண்ணு சல்வா வந்துச்சு எல்லாம் தாரேன், நம்ம கடைசியா திரும்ப குஃப்ரா இல்ல போயிட்டான். எல்லாம் செஞ்சுட்டு மர காளை மாட சாமுர் செஞ்ச காளை மாட்டை வணங்கிட்டான். எப்படி வேதனைப்படும் அந்த மனுஷனுக்கு? சேர்த்து சேர்த்து வைக்க சரிந்து சரிந்து போயிட்டு இருந்தா, ஒன்று படுத்த ஒன்று படுத்த விலகி விலகி போயிட்டு இருந்தா எவ்வளவு வேதனை வரும். ரசூலுல்லாஹ் அதை ஞாபகப்படுத்துறாங்க, அது ஊதிய மூசா பி அக்ஸர மின் ஸாலிக், இதை விட அதிகமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் சோதிக்கப்பட்டாங்க. விடே போகுது. தனக்கு தானே செய்யக்கூடிய கவுன்சிலிங் இது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். இது நமக்கு ஒரு வேதனை வார நேரத்துல நமக்கு நாம செய்யக்கூடிய ஒரு கவுன்சிலிங் தான் இந்த கவுன்சிலிங். ஒரு வஸ்துவை பெரிதாக்குவதும் சிறிதாக்குவதும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு வஸ்து தான். ஒரு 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 லேண்ட் மாஸ்டர் ஒண்ணு நிக்குதுன்னு சொன்னா அதுக்கு பக்கத்துல ஒரு டிராக்டர் நின்றா லேண்ட் மாஸ்டர் சிறுசி, டிராக்டர் பெருசி. இந்த டிராக்டருக்கு பக்கத்துல ஒரு கண்டெய்னர் கொண்டாந்து வச்சா இப்ப டிராக்டர் சிறுசி, கண்டெய்னர் தான் பெருசி. நமக்கு வந்தது பெருசுதான், நமக்கு வந்தது கடுமையான வேதனை தான், நமக்கு வந்து தாங்க முடியாததான். அப்ப பொத்துக்கிட்டு ஆத்திரம் வந்து அந்த நேரத்தில் நம்முடைய கட்டுப்பாட்டை இழந்து வெளியில வராம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை விட சோதிக்கப்பட்டாங்களே, சஹாபாக்கள் இதை விட வேதனைப்பட்டாங்களே என்று பெருச தூக்கி கொண்டாந்து வச்சு எனக்கு ஏற்பட்டது சிறுசிதானே, அல்ஹம்துலில்லாஹ். இது ஒரு கவுன்சிலிங். இது மூமினுக்கு தவிர வேறு எவனுக்கும் கிடையாது. இந்த கவுன்சிலிங் படிக்கிறாங்களே, படிச்சு கொடுக்கறாங்களே, இவங்க வந்து இப்படி இதை நினைக்கணும்பாங்க. ஆனால் நாங்க அதை மறுமையுடைய நம்பிக்கையோடு சேர்ந்து செய்யறோம். அதை அந்த கவுன்சிலிங் நமக்கு தான் பலிக்கும். ஒரு காவிருக்கு இந்த கவுன்சிலிங் பலிக்கிறத விட முஸ்லிமுக்கு தான் இது பலிக்கும். ஏ நம்பிக்கையோடு சொல்றோம், நம்பிக்கை உறுதியோடு சொல்றோம், இதுக்கு கூலி கிடைக்கும் என்று சொல்லி நாங்க நம்பிக்கிட்டு இருக்கிறதால இது மிகப்பெரிய ஒரு கவுன்சிலிங்கிறத நாங்க புரிந்து கொள்ளணும். அடுத்தது இந்த கவுன்சிலிங், இந்த சுனாமி டைம்ல நீங்க கவுன்சிலிங் செய்யறத கவனிச்சிருப்பீங்க. வருவாங்க பாருங்க, இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் இருக்கிற நேரத்துல இந்த நேரத்தை பயன்படுத்தி யூத கிறிஸ்தவர்கள் என்ன செய்தாங்கன்னு சொன்னா, சரியா 3 மாசத்துல அந்த கவுன்சிலிங் ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஒரு மனிதனுடைய மனசு வேதனைப்பட்டா மேக்சிமம் 3 மாசத்துக்குள்ள அவன் மனுஷன் மறந்து போவான். இது மனிதனுடைய இயற்கை நிலை. ஒரு மனிதனுடைய மனசுல ஏற்பட்ட வேதனையை வந்து 3 மாசத்துக்குள்ள மறப்பாங்க. எவ்வளவு பெரிய ஒரு இழப்பு அவனுடைய குடும்பத்துல வந்தாலும் சரி, 3 மாசம் தான். பாப்பா மௌத்தான அண்டைக்கு அப்படியே சாஞ்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பான். வாங்க தம்பி டீ குடிங்க, டீ எனக்கு கொண்டு வேணான்றான். அண்டைக்கு பார்த்தா எப்படி தெரியுமா, செத்து பித்துவான் போல இருக்குதே, பச்சை தண்ணி கூட குடிக்கான்லே அன்றைக்கும். அடுத்த நாளைக்கு போனா, தம்பி சாப்பிடுவோம் வாங்கண்ணா, சாப்பிட வேணாமா, வாங்க தம்பி என்ன செய்யறது, போறவங்க போயிட்டாங்க, வாங்க சாப்பிடலாம். நீ சாப்பிடலாம் வேணாம், வேணும்னா ஒரு டீ ஒன்று தாங்க குடிச்சிட்டு இருக்கிறான். ஒரு டீயை குடிச்சிடுவார். அடுத்த அன்னைக்கு தம்பி வாங்க சாப்பிடுறதுக்கு வேணாம்பா, இல்ல வாங்க தம்பி நான் கொஞ்சமா தாங்கம்பா. மறு ஒரு 4 நாள் அல்ல ஒரு மாசத்துல பார்த்தா புள்ள ட்ரிப் போயிருக்கிறான் ஸ்கூல் ஸ்டூடெண்டோட கேள்விப்படுவோம். நம்ம மறந்து வைக்கிறோம். தொடர்ந்து அது இருக்குமா? இருக்காது. இது ஒரு மனிதனுடைய இயற்கை நிலை. இதை உளவியலாளர்கள் என்ன சொல்றாங்க, 3 மாசத்துக்கு மேல நீடிக்குமாக இருந்தால் அவன் மனநோயாளியாக மாறுவான். அப்ப அவனுக்கு ஹிப்னோதெரப்பி, சைக்கோதெரப்பி என்று பல முறைகள் கையாளப்பட வேண்டும் என்று சொல்லி சொல்றாங்க. பாருங்க, சரியா 3 மாசம் முடியுது. வாரான், யாரு வாரான்? கிறிஸ்தவன், யூத கிறிஸ்தவன் என்று சொல்லி முஸ்லிம் கிராமங்கள் கிராமங்களாக வந்து பாருங்க, சரியா 3 மாசம் முடியுது. வாரான், யாரு வாரான்? கிறிஸ்தவன், யூத தேவைப்பட்டு இருந்துச்சு. அந்த கவுன்சிலிங் வந்து தேவையாயிருந்து பாருங்க, சரியா 3 மாசம் முடியுது. வாரான், யாரு வாரான்? கிறிஸ்தவன், யூத கிரியாவுல மறு சில தண்ணி தனியா இருந்து பாருங்க, சரியா 3 மாசம் முடியுது. வாரான், யாரு வாரான்? கிறிஸ்தவன், யூத. 2 மாசம் போகுது, சாமத்துல கடல் வருதுன்னு ஒரு பொம்பளை ஆள தொடங்கிடுவான். அப்ப வாரான், யாரு வாரான்? கிறிஸ்தவன், யூத. சாப்பாட்டுல உடுப்புல கவனம் இல்லாத சில பெண்கள் இருந்தாங்க. எந்த நேரம் அழுதுகிட்டு இருக்கக்கூடிய வாரான், யாரு வாரான்? கிறிஸ்தவன், யூத. யாருடைய பிள்ளை கண்டாலும் என்னுடைய பிள்ளை என்று ஓடி போய் பறிக்கக்கூடிய சில தாய்மார்கள் இருந்தாங்க. அவங்களோட குழந்தைகள் இழந்து போனதுனால் இது நீடிச்சது. 3 மாசம் தாண்டினா அப்ப நோயாளியா மாறிட்டாங்க. அப்ப அவங்களுக்கு தேவை சஜஷன் தேவை, அவங்களுக்கு கவுன்சிலிங் தேவை, அவங்களுக்கு தூக்க மாத்திரைகள் தேவை, தூக்கத்தை இழந்துட்டாங்க. இந்த தேவை இருக்கிற நேரம் கிறிஸ்தவம் வந்தான், யூதம் வந்தான், நம்ம சேர்த்து கவுன்சிலிங்கே islam, யூதம் வந்தான், நம்ம சேர்த்து எடுத்துக்கிட்டோம், அப்படியாச்சும் கிடைக்கணும் சேர்த்து. ஆனால் இந்த மதகுரு islam என்று சொல்லக்கூடியவர்கள் இஸ்லாமிய கவுன்சிலிங் செய்தது ரொம்ப குறைவு.
ரொம்ப ரொம்ப குறைவாகத்தான் இருந்தது. கவுன்சிலிங்களை பேசி உங்களை நீங்க எப்படி செய்து கொள்ளணும் என்கிற அந்த போதனைகள் வந்து மத ரீதியாக நம்ம கிட்ட இருக்கிற குறைவாகத்தான் இருந்தது. தெரியல இருக்குது நம்ம கிட்ட, நமக்கு இந்த போதனைகள் வந்து மத ரீதியாக நம்ம கிட்ட இருக்கிற குறைவாகத்தான் இருந்தது. எப்படி அந்த நெய்ய உருவாக்குறது தெரியாம பால் இருக்குது. போதனைகள் வந்து மத ரீதியாக நம்ம கிட்ட இருக்கிற குறைவாகத்தான் இருந்தது. தெரியாத ஒரு நிலையில இருந்ததுனால யூத பால் இருக்குது. போதனைகள் வந்து மத ரீதியாக நம்ம கிட்ட இருக்கிற குறைவாகத்தான் இருந்தது. பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் கூப்பிட்டு போதனைகள் வந்து மத ரீதியாக நம்ம கிட்ட இருக்கிற குறைவாகத்தான் இருந்தது. இப்படி ஒரு ஹோல்ல உட்கார வைப்பாங்க. உட்கார வச்சு எல்லாரும் தங்களுடைய ஆடைகள் இறுக்கம் டைட்டா இருக்குமெண்டா லூசாக்கி ரிலாக்ஸ் ஆயிருங்க. ஒண்ணுக்கு ரெண்டு சாயணும்னா சாஞ்சிருங்க, ரிலாக்ஸ் ஆயிருங்க. எல்லாரும் அப்படியே உட்கார வைப்பான். உட்கார வச்சு இப்ப உங்களோட மனநிலையை ஒருநிலைப்படணும். ஒருநிலைப்படுத்தி தான் சஜஷனை கொடுக்கணும். எல்லாரும் மெதுவாக வைப்பான். உட்கார வச்சு இப்ப உங்களோட மனநிலையை ஒருநிலைப்படணும். கண்ணை மூடி இப்ப நீங்க எல்லாம் ஒரு அழகான பூந்தோட்டத்தை உட்கார வச்சு இப்ப உங்களோட மனநிலையை ஒருநிலைப்பட்டு இருக்கிறீங்க. ஒரு அழகான இதமான தென்றல் உங்களுடைய மேனியை வந்து தழுவிக்கிட்டே இருக்குது. Relax relax. இப்படிதான் அந்த ஹிப்னோட்டிசம் ஆரம்பிக்கும், இந்த ஆரம்பிக்கும் இந்த கவுன்சிலிங். இத இன்னைக்கு வந்து கிறிஸ்தவ செஞ்சிருப்போம். நம்ம தொழுகையில இருக்கிறது. நம்முடைய தொழுகை முழுக்க அங்க அந்த சுனாமி டைம்ல வந்த இந்த ஒரு கிறிஸ்தவ நண்பர் சொன்னார், இஸ்லாமிய தொழுகை முழுக்க அங்க அந்த சுனாமி டைம்ல வந்த இந்த ஒரு கிறிஸ்தவ நண்பர் சொன்னார், முழுக்க முழுக்க கவுன்சிலிங் இருக்கிறேன்னு சொல்றார். ஏ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் தொழுகைக்கு போறீங்களா ஒண்ணுக்கு ரெண்டுக்கு அடக்கக்கூடாது. இதா குத்திமெல்லா ஷாவு ஃபபுதுஹு பி கப்ல அன் துஸல். உங்களுக்கு சாப்பாடு தயாராயிட்டேன்னு சொன்னா சாப்பிட்டு தான் நீங்க போகணும். அதை வச்சுட்டு போகாதீங்க, அங்க மனசு ஒரு நிலைப்படணும், அதை விட்டுட்டு போகாதீங்க சொன்னாங்க. அப்ப இந்த சஃப்ல போய் நின்றா நல்லவன் பெரியவன் முதலாளி தொழிலாளி என்ற பாகுபாடு இல்லாம நாங்க போய் அப்படியே சஃப்ல நிக்கிறோம். நம்முடைய பார்வையெல்லாம் அங்க முன்னுக்கு படுவது, நம்முடைய மனது ஒரு நிலைப்படுது. எப்படி ஒரு நிலைப்படுத்துறோம்? அல்லாஹு சஃப்ல நிக்கிறோம் சொல்லி, அல்லாஹ் மிக பெரியவன் என்று சொல்லி நம்முடைய ரெண்டு கையையும் ஒசத்தி நெஞ்சில தக்பீரை கட்டுறோமே. அப்ப நம்முடைய கடை, வியாபாரம், கொடுக்கல் வாங்கல், வீட்டு நினைவுகள் எல்லாத்தையும் தூக்கி முதுகுக்கு பின்னால போட்டுட்டு அல்லாஹு அக்பர்.